இப்போ களி பேத்து அவங்களுக்கும் எதுவும் ஆகக்கூடாது.
யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது அம்மா. நீ ஆட முடிக்கு எந்த கொ- போன இதுக்கு அந்த முடி ரொம்ப ஆட்டி அவஸ்தைப்பட்டு விட்டீங்க.
போக சொ போகிறதுக்கு வீட்டுக்கே போக முடியல.
வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு இருந்து நல்ல மாதிரி அந்த ம- முடி நல்ல மாதிரி இட்டுமே வீட்டு சேர்க்கணும்.
யா, வாந்தி வாந்தி வான வாந்தி அந்த பாலகனுக்கு அந்த பாலகன் ஏன் அது மாதிரி வாந்தி எடுத்தது?
சேப்பியா?
யார் யார் தப்பு? அந்த பாலகனால தப்பா?
இங்கே வந்திருக்கிற எல்லாரையும்.
ஆமாம்
நல்ல மாதிரி கொண்டு போய் சேப்பியா?
இரு, என்ன தயங்குற?
இல்லை மருமங்குது பொழுது எங்கள் அம்மா பயப்படுறல சொல்கிறதுக்கா
ஏம்மா நாங்களே பயப்படுறோம், அப்புறம் நீயும் மருமா அந்த நாங்கள் என்ன வருது?
உன்னை நம்பி நாங்கள் வந்துக்கிறோம் அம்மா.
ஆமாம் உன்னை நம்பி தான் நாங்கள் வயிற்று போய்ப்புக்கு வந்துக்கிறோம்
ம்.
எந்த லைன் போகணும் எங்களுக்கே தெரியாது.
இந்த தாயே.
அவனை வாக்கிட்டால் என் அம்மா தப்பாதம்மா. நீ வரங்கொடுத்தால் காளியம்மா பொய்யாதம்மா. தாயே தாயே. நீ வாக்கிட்டால் என் அம்மா தப்பாதம்மா. நீ வரங்கொடுத்தால் தாயாரே பொய். எனக்கு ஒரு கால் வரல, அது என்ன குறைபாடுமா?
ஏதோ கையால் விபூதியை போட்டு
வாய் திறந்து சொல்ல சொல்லு.
வாய் திறந்து சொல்லு, எனக்கு ஒரு காலே வரல, அது என்ன குறை?
மௌனமாக காமிச்ச நாங்கள் என்ன தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்?
என்ன குறை கொஞ்சம் பார்த்து ஆராய்ஞ்சு சொல்லும்மா. ஏதோ உனக்கு தொண்டி செய்கிற பாலகம்.
நீ சொன்னா தான் நாங்கள் வர முடியும் இந்த வழிக்கு
இது எதுனா செய்வினியா என்னன்னு எனக்கு தெரில.
எனக்கு இப்போதான் அந்த கால் வலிக்குது.
இந்த
இந்த க- இந்த கனி கனி இதோ பாரு.
அந்த இது அகா அகாண்டாம் கொடுப்பா அது கொஞ்சம் கல்புரை வா.
இங்கே பார்த்தா கபாலத்து கொடுப்பா கபாலத்து கொடுப்பா.
அதுக்கு பாரு அண்ணனுக்கு பேர் கற்பூரம் அதோக்கு பாரு அதுக்கு பாரு ஆ தான் பெருசா வை பெருசா வை ஆ அப்படி வை.